வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ரயில் பாதைகளில் மின்மயமாக்கக்கூடிய பணிகள் அப்படிங்கிறது ரொம்பவும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பெண்டிங் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தேனி போடிநாயக்கனூர் இந்த ரயில் பாதையானது இப்போதைக்கு மின்மயமாக்குதல் முழுசும் முடிஞ்சிருச்சு. தேனி வரைக்குமே மின்மயமாக்க பணி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. போடி வரைக்கும் மின்மயமாக்கும் பணி அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் போடி வரைக்குமே வந்தே பாரத் ரயில் எப்போது இயங்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வந்தே பாரத் ரயில்களுக்குமான வரவேற்பு அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் போடிநாயக்கனூருக்கு சென்னைக்கு இயங்கக்கூடிய ஒரு ரயிலாக வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயிலானது சென்னை சென்ட்ரலிருந்து போடிநாயக்கனூர் வரை இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் சென்னைக்கு தினசரி ரயில் ஒன்று வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறதும் ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. அந்த கோரிக்கை பகல் நேர ரயிலாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கு வைகை எக்ஸ்பிரஸை போடி வரைக்கும் நீட்டிக்கணும் அப்படின்னு பேச்சுவார்த்தை கூட நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த மின்மயமாக்கும் பணிகள் எல்லாம் முடிவடைந்த பிறகு போடிநாயக்கனூரிலிருந்து சென்னைக்கு தினசரி வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இது சென்னையில் இருந்து காலையில் கிளம்பி போடிநாயக்கனூருக்கு மத்தியானம் வந்துட்டு அங்கே இருந்து திரும்பவுமே சென்னைக்கு செல்லும் வகையில் அமைய வேண்டும் அப்படின்னு தான் கோரிக்கை இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, போடிநாயக்கனூர் இப்போது தான் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷனாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலையில் சென்னையில் இருந்து கிளம்பணும் அப்படின்னா நிச்சயமாக இரவுக்குள்ளாக சென்னைக்கு செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில் எப்போது இயங்கும் அப்படிங்கிற கோரிக்கை வலுத்து கொண்டிருக்கிறது. இதற்கான பணிகள் எப்போது துவங்கும் அப்படின்னா, நிச்சயமாக இந்த மின்மயமாக்கும் பணிகள் மற்றும் தேனி பகுதியில் பாலம் முடிவடைந்தவுடன் இதற்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்த வீடியோவில்.